Hello everyone. So நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர்ல third Peps exclusive outlet open பண்ணியிருக்கோம். ஸோ இது நம்ம ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சக்தி மெயின் ரோட், கோவை அங்கண்ணன் பிரியாணி பக்கத்துலேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். நீங்கள் ஒரே இடத்துக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 மாடல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்கள் சாய்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஸோ பெப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாஸ் லீடிங் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் மேனுஃபேக்சருங்க. அப்பார்ட் ஃப்ரம் ஸ்ப்ரிங் நம்ம காயர், ஃபோம், அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்கோங்க. ஸோ எண்ட் டு எண்ட் எல்லா பெட்ரூம் சொல்யூஷன் இங்கே இருக்குங்க. ஸோ நம்ம ஸ்பெஷலைசேஷன் வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. மார்க்கெட்லேயே one of the most durable மேட்ரஸ்ங்க. Plus in-house நம்ம ஃபோம் இன்ஹவுஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வந்து குவாலிட்டி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டீல் வந்து டாடா ஸ்டீலுங்க, சரிங்களா? நம்ம லைஃப்பில் 1/3 ஆஃப் the life வந்து நம்ம தூங்குறதுல தான் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மேட்ரஸ் வாங்குறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கல். ஸோ வாங்க, விசிட் பண்ணுங்க. ஓப்பனிங் ஆஃபராக நம்ம 25% flat on all mattresses run பண்ணுறோம். இது பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. வந்து வாங்குங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்கள் லைஃப் ஸ்டைலில். Thank you.
Sir, 10 years warranty எல்லா ப்ராடக்ட்டும்?
பேசிக் மாடல் 7 இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மிட் ரேஞ்ச் அண்ட் அப்பர் இதுலேருந்து 10 இயர்ஸ்ங்க, 10 இயர்ஸ்.
சார், இந்த பெட்ல எந்த மாதிரியான இப்போ வந்து ட்ரெண்டிங் ஏதாவது இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து எல்லாமே லாட்டெக்ஸ் மேட்ரஸ் கேட்குறாங்க. ஸோ நாங்கள் இந்த spring, pocket spring with latex, with bio cotton fabric, eco latex. So அதோட மெயின் ஸ்பெஷாலிட்டி வந்து நல்லா ப்ரீத்தபிள் ஃபேப்ரிக்குங்க. ஹீட் எது அப்சார்ப் பண்ணாது. உங்களுக்கு வந்து பாடிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க.
சார், வேற இந்த வாட்டர் பெட், ஏர் பெட் அந்த மாதிரி தான் இருக்கு?
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி எது அந்த மாதிரி எதுவும் இல்லை.
அந்த மாதிரி இல்லைங்க,
அது வந்து மெடிக்கல் பெட்டாக போயிடும்.
வாட்டர்
மெடிக்கல் பெட்டுங்க. நாங்கள் இது ஃபோல்டிங் மேட்ரஸஸ் வச்சுருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸு இல்லை ஹாஸ்டல் பர்பஸ்க்கு இருக்குங்க. இப்போ புதுசாக வந்து இந்த சோஃபா மாதிரி எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ப்ரூஃப் கவர்ஸ், கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா, பேபிஸ் இருந்தாங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு water proof covers, different types of pillows, neck பெயினுக்கு எல்லாத்துக்கும் பில்லோஸ் வச்சுருக்காங்க.
கஸ்டமர் சர்வீஸ்.
நாங்களுக்கு கஸ்டமர் கேர் சர்வீஸ் இருக்கு. ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தால் they can register the complaint, சரிங்களா? ஒன்று வந்து வாரண்டி ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ நம்ம எம்ஆர்பி ஸ்டிக்கரில் ஒரு பார்கோட் இருக்குது. அதை ஸ்கேன் பண்ண உடனே வாரண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஸோ வாரண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கஸ்டமர் கேர் செல் இருக்குது. அவங்க கூப்பிட்டோன்னா உடனடி இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து செக் பண்ணிட்டு ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை ரிப்பேரோ பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? 15,999 ஸ்டார்ட் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ். ஏன்னா மேட்ரஸ் வந்து, சி, மேட்ரஸ்ல வந்து மூணு பேசிக் திங்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. ஒன்று வந்து சப்போர்ட். சப்போர்ட்னா அந்த